உறவுகளே வாங்க வணக்கம். பாருங்கள், ஃப்ரெஷ்ஷான உயிர் மீன். இது வந்து எங்கள் ஊரில் ஜிலேபி மீனுன்னு சொல்லுவோம். உங்கள் ஊரில் என்ன மீனுன்னு சொல்லுவீங்கன்னு சொல்லுங்கள். கிலோ நூற்றி ஐம்பது ரூபா உறவுகளே. உயிரோடு இருந்துச்சு. க்ளீன் பண்ணி குழம்பு வைக்கணும். எங்கள் அம்மா வீட்டில் இருக்கும்போது சாப்பிட்றதோட சரி, ஆனால் இங்கே நம்மளே க்ளீன் பண்ணி குழம்பு வச்சு சாப்பிட்ணும். ஓகே, வாங்க சாப்பிட்லாம். யாராருக்கு மீன்னா ரொம்ப பிடிக்குன்னு மறக்காத கமெண்ட் பண்ணுங்கள். எல்லா மீனில் நிறைய சத்து இருக்கிறோங்களே, மீன் தான் அதிகமாக எடுத்துக்கணும். ஓகே, எங்கள் ஊரில் மீன் ரேட் எவ்வளோன்னு சொல்லுங்கள். ஹாய் உறவுகளே வாங்க வணக்கம். மீன் பொரிக்கலாம் உறவுகளே. மீன் பொரிக்கிறதுக்கு என்னென்ன பொடி பா போடுறேன் அப்படின்னு பார்க்கலாம். வீட்டில் இருக்கிறத வச்சு நான் இன்றைக்கி பொரிக்க போகிறேன் உறவுகளே. காட்டில் வேலை இருந்துச்சு, அதனால் எந்த திங்ஸுமே போய் வந்து கடையில் வாங்க முடியாது. அதனால் முட்டை, இது வந்து சோயா மாவு, கல் இது எல்லாம் கலந்தது இதுலேயே இருக்கிற உப்பு காரம்லாம் இதுலேயே இருக்கும். முட்டையும் பொடியும் வச்சு மட்டும்தான் நான் இன்றைக்கி மீன் பொரிக்க போகிறேன். இவ்வளோ தான் ரொம்ப பொரிக்க போகிறோம். பொரிக்கிறதுக்கு தேவையான கறி பீஸ் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து குழம்பு வைக்கிறதுக்கு. தம்பிங்களுக்கு பொரிச்சா தான் பிடிக்கும், மாமா குழம்பு வச்சா பிடிக்கும். அதனால் இது ஒரு பீஸ் மட்டும் இந்த மாதிரி பீஸ் போட்டுக்கிட்டு வால் தலையெல்லாம் சேர்த்து குழம்பு வைக்க போகிறோம். இதுதான் இன்றைக்கி பொரிக்க போகிறோம். நானே சுத்தமாக கழுவி எடுத்தாச்சு உறவுகளே. பாருங்கள், மீன் நல்லா ஃப்ரெஷ்ஷான மீன். பாருங்கள், அந்த கோடு அப்படியே தெரியுதா பாருங்கள். நம்ம ஒரு முட்டையை வந்து உடச்சி ஊற்றிக்கலாம் உறவுகளே. தேவையான அளவு மாவு போட்டுக்கலாம். மாவு கொஞ்சம் போடலாம், அப்புறம் பத்தலைனா இன்னும் கொஞ்சம் பார்த்துக்கிட்டு கூட போட்டுக்கலாம் உறவுகளே. நம்ம ஏற்கனவே முட்டை போட்டுக்கிறோம் இல்லையா, அதனால் தண்ணி ஊற்ற தேவையில்ல. கலக்கி பார்த்துட்டு தண்ணி பத்தலைன்னா நம்ம போட்டுக்கலாம். பாருங்க உறவுகளே, நல்லா மாவு போட்டு நம்ம கலக்கி வச்சாச்சு. பாருங்கள், இந்த கலரில் இருக்குது. நல்லா ஊறட்டும். நம்ம அப்புறமா தான் பொரிக்க போகிறோம். ஏன் இந்த மாதிரி பாத்திரத்தில் வச்சுக்கிறேன்னா, பூனை நம்ம வீட்டில் இருக்குது, அதனால் பூனை எடுத்து சாப்பிட்டதுனால மூடி வைக்கிறதுக்காக இந்த டீப்னி மூடி உள்ள டீப்னி தான் போட்டு வச்சுருக்கேன்.
பொடின்னு பார்த்தீங்களா, கடையில் வாங்கிட்டு வந்த பொடியே தான் உறவுகளே. அதில் முட்டை மட்டும் தான் எக்ஸ்ட்ரா போட்டோம். உப்பு காரம் எதுவுமே போடல, எல்லாமே அதிலேயே கரெக்டாக இருக்குது உறவுகளே. எண்ணெய் பாஞ்சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் பார்த்தீங்களா, நம்ம காட்டில் விளைஞ்ச கடலக்கொட்டை எண்ணெயே தான் உறவுகளே. பாருங்கள், பாஞ்சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் நல்லா காஞ்சோடனே மீன் எண்ணெயில் போடலாம் உறவுகளே. பாருங்கள், மீனில் இருக்கிற அந்த மாவுலாம் பிரிஞ்சு இருக்குது. மாவு வந்து பிரிஞ்சு வரத்துக்கு காரணம், பழைய மீனாக இருந்தாலும் மாவு பிரிஞ்சு வரும், இல்லைன்னா மாவு சரியில்லைனாலும் பிரிஞ்சு வரும் உறவுகளே.
பாருங்க உறவுகளே, மீன் வந்து எப்படி நல்லா கலராக இருக்குது. மீன் வந்து உடையாமல் வந்திருக்கு, பிரியாமல் நல்லா கலர் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது நல்லா பொரிச்சாச்சு உறவுகளே. பொரிச்சிட்டு நம்ம பிளேட்டுக்கு பேப்பர் வச்சு மாற்றிக்கலாம். கலர் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எப்படி இருக்குன்ட்டு.
நல்லா காட்டில் வேலை இருந்துச்சு உறவுகளே, செஞ்சுட்டு ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் ஊறி இருக்கும். வேலையை முடிச்சுட்டு சரி பசங்க ஸ்கூல்லேருந்து வர டைம் ஆகிடுச்சு, பொரிச்சு வச்சா சாப்பிடுவாங்க அப்படின்ட்டு பொரிச்சிட்டு இருக்கோம் உறவுகளே. இங்கே பாருங்கள் கலர்.
மீன் பொரித்து முடிச்சுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை நம்ம அந்த எண்ணெயிலேயே போட்டு பொரித்து எடுத்துக்கலாம் உறவுகளே. நல்லா பொரிஞ்சிடும். அதே சூடு போதும். கொத்தோடு போட்டு பொரித்து மீடியமாக நம்ம பொரிஞ்சால் போதும் உறவுகளே. அதிகமாக பொரிய விட்டோமா அந்த கருவேப்பிலையெல்லாம் உதிர்ந்துடும், தலையெல்லாம் உதிர்ந்து கொட்டிடும். ஆரமாக பொரித்து எடுத்தோமா தான் வந்து அந்த தலையெல்லாம் அந்த காம்புலேயே. ஃபைனலாக நம்ம மீன் பொரிச்சாச்சு உறவுகளே. கலர் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. கடையில் பொரிச்ச மாதிரியே இருக்குது உறவுகளே. நம்ம யூஸ் பண்ண எண்ணெய் வந்து செக்கில் நம்ம காட்டில் விளைஞ்ச செக்கில் ஆடினா கடலக்கொட்டைனா அதோடய வாசம் இன்னும் நல்லா தூக்கலாக இருக்குது உறவுகளே. பாருங்கள் நல்லா உதிராமல் வந்துக்குதுங்க பாருங்கள் நல்லா. பட்டு மீன் எப்படி இருக்கு? நானும் பொரித்து முடிச்ச உறவுகளே. பட்டுவும் ஸ்கூல்லேருந்து வந்துட்டான். வாங்க உறவுகளே மீன் சாப்பிட்லாம். பட்டு கூப்பிடு.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்லாம்.
வாங்க உறவுகளே மீன் சாப்பிட்லாம். இன்னும் ஏழு மகிழும் இப்போ தான் வந்துட்டுருக்கான். வாங்க சாப்பிட்லாம். பிள்ளைங்களுக்கு வந்து ஸ்கூல்லேருந்து விட்டு வரும்போது கொடுத்தா தான் உறவுகள் எதாக இருந்தாலும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா அங்கேருந்து வரும்போதே பசியோடு வருவாங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் உறவுகளே.